Audio Jungle.
Patients இப்போ சுகர் பேஷண்ட் இல்லாதவங்களே கிடையாது நம்ம நாட்டில். சுகர் பேஷண்ட் தான் அதிகமாக இருக்காங்க. அதுக்கு பெஸ்ட் மெடிசன் ஆர்கானிக் மெடிசன் வந்து இன்சுலின் பிளான்ட் தான். அதை எப்படி நம்ம வீட்டில் வளர்த்தலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட் நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் இன்சுலின் பிளான்ட், வாங்கிட்டு வந்துடுறோம், நம்ம பெருமைக்கு வாங்கிட்டு வந்துடுறோம். அது எப்படி பிளான்டிங் பண்ணுறோம், கரெக்டாக முறையாக பண்ணுறோமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது அதுதான் முக்கியம். எப்படி பிளான்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முக்கியம். அதை ஃபஸ்ட்டு அதை அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து மீடியா எடுத்திருக்கோம். நம்மக்கிட்ட இருக்க மீடியா வந்து one is to one is to one ரேஷியோவில் இருக்க மீடியா எடுத்திருக்கோம். அதாவது ரெட் சாயில், எஃப்ஐஎம், சாண்டு இந்த ரேஷியோவில் எடுத்திருக்கோம். எதுக்கும் கரெக்டாக ஈக்குவலாக எடுத்திருக்கோம்னா எக்ஸஸாக மழை பெஞ்சாலும் சரி, இல்லை தண்ணியே இல்லாமல் ட்ரவுட் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, டாலரேட் பண்ணி வளர்கிறதுக்காக தான் இந்த one is to one is to one ரேஷியோவில் நம்ம மீடியாவை எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெளியேருந்து வாங்கிட்டு வந்திருக்க பிளான்ஸில் எப்படி வந்து அந்த ரீபாட்டிங், அதுக்கு இதுக்கு பேர் வந்து ரீபாட்டிங் சொல்கிறோம். இருக்கிற பாட்டை வந்து அதை அதிலேருந்து வெளியே பிளான்ட் எடுக்கிறதுக்கு பேர் வந்து ரீபாட்டிங். நெக்ஸ்ட் இன்னொரு பிளான் இன்னொரு பாட்டில் போகிறதுக்கு பேர் வந்து டீபாட்டிங். ரீபாட்டிங் எப்படி பண்ணணும்னா, இது வந்து பாலி பேக், அதனால் நமக்கு ரீபாட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே இதேமாதிரி டபுளில் நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அது கொஞ்சம் மோர் ட்ரபுளாக இருக்கும் நமக்கு எப்படி ரீபாட்டிங் பண்ணுறதுன்ட்டு. பாலி பேக்குங்கிறதுனால நம்ம ஏதாவது ஷார்ப் நைஃப் வச்சு இந்த பேக்கை வந்து நம்ம கிழிச்சிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் இது நமக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. ஒரு என்ன நம்ம நோட் பண்ணணும்னா, இந்த ரூட் எந்த ரூட்டையும் நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இந்த பிளான்ட்டோட இருக்க இந்த சாயலுக்கு பேர் பால் ஆஃப் எர்த்தமும். எப்பயுமே நம்ம பிளான்டிங் பண்ணும்போது இந்த பால் ஆஃப் எர்த்தோட தான் பிளான்டிங் பண்ணணும். எதனால் அப்படி பால் ஆஃப் எர்த்தோட பிளான்டிங் பண்ணுறோன்னா, இந்த இந்த ரூட் வந்து ரூட்டோ பிளான்ட்டோ வந்து இந்த சாயலுக்கு தான் அடாப்ட் ஆகி வளர்ந்துருக்கும். சப்போஸ் நம்ம வேற சாயலில் மாற்றும் போது டிரான்ஸ்பிளான்டிங் ஷாக்னு சொல்லுவோம். அது வரதுனால பிளான்ட் செத்துரும். மோஸ்ட் ஆஃப் the plants ஆகிறதுக்கு ரீசனே இந்த பால் ஆஃப் எர்த்தை நம்ம வைக்காததான். நம்ம எப்பயுமே இந்த பிளான்டிங் பண்ணும்போது இந்த பால் ஆஃப் எர்த்தில் கொஞ்சமாவது சாயில் அந்த சாயலோட வச்சோம்னா தான் இதில் இருக்க சத்துக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடாப்ட் ஆகி வளர ஆரம்பிச்சு அப்புறம் தான் நியூ சாயலோட சத்துக்கு வளர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்றைக்குமே நம்ம மீடியா வந்து மிக்சர் எப்படி இருக்கணும், த்ரீ டு ஃபோர் அப்படி தான் எடுத்துக்கணும். நாலில் மூணு பங்கு ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிட்டு பாட் பாட்டில் சென்டரில் தான் நம்ம ஃபஸ்ட்டு பிளான்டிங்கே பண்ணணும். சென்டரில் நல்லா ஓரளவுக்கு லைட்டாக குழி பண்ணிக்கிட்டு, நம்ம ஆக்சுவலி இதில் த்ரீ டு ஃபோர் எடுக்கல சொல்கிறேன் நம்ம, ஆனால் அந்த ரேஷியோவில் தான் வைக்கணும் எப்பவுமே பாட்டில் பண்ணுறதுனா. அதே நார்மல் ஃபீல்டுனா நம்ம எப்பயும் போல் பிளான்டிங் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கலாம். நம்ம இப்போ த்ரீ டு ஃபோருக்கு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு நம்ம சென்டரில் தான் பிளான்டிங் பண்ணணும். இதெல்லாம் நம்ம இவ்வளோ நிதாவும் வைக்கக்கூடாது, லைட்டாக நம்ம உடச்சி விட்டு தான் வைக்கணும். அப்போ தான் ரூட் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் வந்து லைட்டாக உடச்சி விட்டு அந்த பால் ஆஃப் எர்த்தோடைய ரூட்டுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் எக்ஸஸாக ரூட்டு தான் நம்ம ரூட் ப்ரூனிங் பண்ணி விடலாம். முக்கியமான ரூட்ஸ்லேயே முக்கியமான ரூட்ஸ் வந்து ஃபோலியா ரூட்ஸ், அதான் வந்து க்ரோயிங் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நம்மகிட்ட ரெண்டு பிளான்ட் இருக்குது, நம்ம இது ரெண்டாவும் பிரித்து வைக்கலாம். மோஸ்ட்லி நம்ம வெளியிருந்து வாங்கிட்டு வரும்போது நம்மகிட்ட ரெண்டு பிளான்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு nursery மேன்னா அவங்களுக்கு வந்து இது ரெண்டு பிளான்ட்டாக வந்துச்சுன்னா அது ஒரு லாஸ்.
Planting சென்டரில் பண்ணதுக்கப்புறம் நல்லா பாட்டை ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணணும் மீடியாவில். எதனாலனா நம்ம தண்ணி அதிகமாக ஊற்ற ஊற்ற அதோட சாயிலோட லெவல் வந்து இறங்கிட்டே போயிடும். அது அதனால தான் வந்து எப்பயுமே ஃபுல்லாக வந்து பிளான்டிங் பண்ணுவாங்க, சாயில் வச்சு ஃபில் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது செடி வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டே வந்துடும். இப்போ வந்து நம்ம பிளான்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து இரிகேஷன் பண்ண போகிறோம். எப்பயுமே பிளான்டிங் பண்ண உடனே ஃபஸ்ட் இரிகேஷன் கொடுக்குறோம். அந்த ஃபஸ்ட் இரிகேஷனுங்கிறது லைஃப் இரிகேஷன். ஏன்னா உயிர் தண்ணி தான் ஒரு பிளான்ட்டுக்கே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இரிகேஷன் நம்ம கொடுக்குறது வந்து one day after one day after கொடுத்தோம்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்தோம்னா அதுவே போதுமான அளவு. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிற மீடியா அப்படியாப்பட்ட மீடியா கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து தண்ணி அதிகமாக இருந்தாலும் டாலரேட் பண்ணி வளர்கிறதுக்கும் கம்மியாக இருந்தாலும் டாலரேட் பண்ணி வளர்கிறதுக்கான மீடியா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு தான் one is to one is to one ratio. நம்மகிட்ட நான் எங்ககிட்ட மூணு சாயில் இருந்ததுனால நாங்கள் இந்த ரேஷியோவில் வச்சிருக்கோம். இந்த மூணு சாயிலே தான் ரேஷியோ வைக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. மூணு அதாவது தண்ணி தேங்கவும் கூடாது, தண்ணி இல்லாமல் ட்ரைனாக போகவும் கூடாது. அப்படி ஒரு மீடியாவை நம்ம இருக்கிற இடத்துல எப்படி வேணாலும் உருவாக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம லைஃப் இரிகேஷன் கொடுக்குறோம். இதை பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் ரோஸ் கேனில் கொடுக்குறது ரொம்ப முக்கியமானது. அப்படி நம்மகிட்ட ரோஸ் கேனில் நம்ம வாட்டர் பாட்டில் மூடி அதில் ஹோல்ஸ் போட்டு அது மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அந்த இது வந்து படும்போது ட்ரிசில்ஸ் மாரி ஒரு மிஸ்ட் மாரி வந்து பட்டாதான் அது அப்போ தான் செடி வந்து நல்லா வளரும். இல்லைன்னா வந்து நாம் கொடுக்குற அது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரெஸ் மாரி நம்ம கொடுக்குறது. வேறு ஏதாவது அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த குடத்தை நம்ம வெசல்ஸில் வச்சு ஊற்றுறதோ மற்றதெல்லாம் எதாவது பண்ணோம்னா நம்ம ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி பிளான்ட்டுக்கு ரோஸ் கேனில் கொடுக்குறது மோஸ்ட் ப்ரிஃபரபிள். இந்த அளவு போதுமான அளவு. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி எப்பயுமே செடிக்கு கீழே ஊற்றுறத விட செடிக்கு மேலே ஊற்றினோம்னா தான் அந்த நல்லா செடி நல்லா புஷ்ஷியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இரிகேஷன் பண்ண உடனே ட்ரை ஆகி தான் லீவ்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம ட்ரை ஆகும் போதே நம்ம நினச்சிருவோம் பிளான்ஸ் வந்து சாக ஆரம்பிச்சிருது அப்படின்ட்டு. அது எப்பவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற லீவ்ஸ் ட்ரை ஆகி அதுக்கப்புறம் நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி தான் பிளான்ஸ் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு ட்ரை ஆகினா தான் நெக்ஸ்ட் நியூ லீவ்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம பாட்டிங்கில் நம்ம பிளான்டிங் பண்ணிட்டோம். இதே தான் மற்ற எல்லா காமனாக எல்லா ட்ரீ ஸ்பீசிஸுக்குமே காமனான மெத்தடு தான். இது பாட்டில் பண்ணாலும் சரி, நம்ம நான் நம்மளோட ஃபீல்டில் பண்ணாலும் சரி, அங்கே இருக்க சாயில் டைப்பை பொறுத்து தான் ரேஷியோட mixture one is to one is to ஒன்னா டூ is to ஒன்னா இருக்கிறது நம்ம சாயிலோட கண்டிஷனை பொறுத்து. நமக்கு தெரியும் நம்ம சாயில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதை பொறுத்து தான் நம்ம வந்து மிக்சர் சாயிலோட மிக்சரை யூஸ் பண்ணணும். இதில் வந்து வேற என்ன சொல்லலாம்னா எல்லா ட்ரீ ஸ்பீசிஸுக்குமே இது வந்து காமன். இப்படி தான் வந்து பிளான்டிங் பண்ணணும். இது இந்தந்த இதெல்லாம் தான் இது இது பண்ணும்போது இது இது பா இது இதை பார்க்கணும், நம்ம இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் இது. அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், இப்படி தான் பிளானிங் பண்ணணும், இது இந்தந்த அளவு தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாமே நம்ம ட்ரையல் அண்ட் எரர் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணி பார்த்தோம்னா தான் தெரியும். இது இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
பச்சத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.